போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம்.
முருகன் மாநாட்டில் எவ்வளவோ சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பேசப்பட்டாலும் மேடையில் ஒளிபரப்பப்பட்ட இந்த ஒரு சிறிய காணொளி மட்டும் அதிமுகவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணா பெரியாரை விமர்சித்த இந்த காணொளிக்கு எந்த எதிர்வினையும் வெளிப்படுத்தாமல் அவர்கள் அமைதியாக அமர்ந்திருப்பதுதான் தற்போது கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகிறது. இதனிடையே RSS தலைவர் கலந்து கொண்ட நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி கலந்து கொண்டிருப்பதும் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றும் சம்பவமாக மாறியிருக்கிறது. பாஜகவுடனான கூட்டணிக்காக மதச்சார்பின்மை என்ற தங்களது மைய கொள்கையையே அதிமுக சமரசம் செய்து கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. உண்மையில் வலதுசாரி அமைப்புகளுடன் அதிமுக நெருக்கம் காட்டுவதற்கு கூட்டணி நிர்பந்தம் காரணமா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். அரசியல் பேசக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டும் கிட்டத்தட்ட அரசியல் மாநாடாகவே நடந்து முடிந்திருக்கிறது முருகன் மாநாடு. மாநாட்டை நடத்தியது இந்து முன்னணி என்றாலும் சிறப்பு விருந்தினர்களாக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, RP Udhayakumar உட்பட பலர் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் தமிழகத்தில் இந்து முன்னணி செயல்பாட்டை விளக்கும் வகையில் ஒரு காணொலி ஒளிபரப்பப்பட்டது. அப்போது போலி திராவிடத்தை வேட்டையாடிய அமைப்பு இந்து முன்னணி என பின்னணி குரல் வர, அப்போது திரையில் அண்ணா மற்றும் பெரியாரின் படங்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய அதிமுக தலைவர்கள் மேடையிலேயே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும் என பலர் விமர்சிக்க தொடங்கியிருக்கின்றனர். குறிப்பாக அதிமுகவின் பிரதான தலைவர்களை விமர்சித்த பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, திராவிடத்தையே அழிப்போம் என சூளுரைத்த ஹெச் ராஜா ஆகியோர் அமர்ந்திருந்த மேடையில் அதிமுகவினர் அமர்ந்து அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டார்கள் என அமைச்சர் சேகர்பாபு பேசியுள்ளார். அதிமுகவில் சரியான ஆளுமை இல்லாததால் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் இந்த அவமானம் ஏற்பட்டிருப்பதாக திமுக அமைப்புச் செயலாளர் RS பாரதியும் அண்ணா என்ற பெயரை வைத்துக் கொள்வதற்கு தகுதியற்றவர்களாக அதிமுக ஆகிவிட்டதாக அமைச்சர் ரகுபதியும் கடுமையாக விமர்சித்துள்ளனர்.
அவங்க அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரை வைத்துக் கொள்வதற்கே தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள்.
மேலும் அதிமுக கொடியில் அண்ணாவுக்கு பதிலாக அமித்ஷா படத்தை வைத்துக் கொள்ளலாமே என அதிமுகவை திமுக கடுமையாக விமர்சித்து வருகிறது. இந்த நிலையில் அதிமுக நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில் மாநாட்டில் கலந்து கொண்டனரே தவிர எந்தவித அரசியல் நோக்கத்திலும் அல்ல என்றும் அதில் அண்ணா பெரியார் குறித்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தற்போது அதிமுக விளக்கம் அளித்துள்ளது. மேலும் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அதிமுக ஏற்கவில்லை என்றும் திராவிட கொள்கையையே பாதுகாப்பற்றதாக காட்டும் மோசமான வாதத்தை முன்வைக்கும் திமுக இதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும் என விமர்சித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையில் திராவிடத்தை ஒழிப்போம் என வீடியோ வெளியிட்டது எனக்கு தெரியாது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிலளித்துள்ளார். அண்ணாவை விமர்சித்ததை தவிர்த்திருக்கலாம், அது வருத்தமளிப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கருத்து தெரிவித்துள்ளார். ஆனால் அதிமுகவினர் மாநாட்டில் கலந்து கொண்டதையே தவறு என கூறும் பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியன், குறைந்தபட்சம் அவர்கள் மேடையிலோ எக்ஸ் தளத்திலோ தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கலாம் என்கிறார். DW தமிழிடம் பேசிய அவர், 2004ஆம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்ததால் தமிழகத்தில் அதிமுக பெரும் தோல்வியை தழுவியது. இதனால் இனி மதம் சார்ந்த திட்டங்களையும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என்பதிலும் ஜெயலலிதா உறுதியாக இருந்தார். ஆனால் இப்போது முருகர் மாநாட்டுக்கு கூட்டணியில் இருப்பதால் வாழ்த்துக்கள் தெரிவித்ததோடு நிற்காமல் அங்கு அதிமுகவினர் கலந்து கொண்டது தேவையில்லாதது என குறிப்பிட்டார். இது தவிர RSS நூற்றாண்டு விழாவில் பங்கேற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு வெள்ளிவேல் மற்றும் முருகன் சிலையை பரிசாக வழங்கியதும் பேசுபொருளாகியிருக்கிறது. ஆனால் பேரூர் ஆதீனத்தின் நிகழ்வுகளில் நான் ஆண்டுதோறும் பங்கேற்பது உண்டு என்ற அடிப்படையில் நூற்றாண்டு நிகழ்விலும் பங்கேற்றேன். RSS அமைப்பின் நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளவில்லை என வேலுமணி விளக்கமளித்துள்ளார். இப்படி அடுத்தடுத்து இந்து அமைப்புகளுடன் அதிமுக நெருக்கம் காட்டுவது அவர்களின் மைய கொள்கையையே கேள்விக்குள்ளாக்கும் என்பதால் இதை திமுக பிரச்சாரமாக முன்னெடுத்தால் அது அதிமுகவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தலாம் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். குறிப்பாக தேர்தலுக்கு பல மாதங்கள் இருந்தாலும் அதிமுகவின் இந்த மதம் சார்ந்த நடவடிக்கை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பிருப்பதாக கூறுகிறார் பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியன்.